மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நம்மளுடைய ஜோதிட சதா காணொளியை பின்தொடர்கின்ற நிறைய மிதுன ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள், எங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க, 4 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவில் 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள், 4 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத பொதுவாக கணிச்சு கொடுத்துருக்குறேன். மற்றபடி இந்த பதிவின் மூலயமாக லாட்டரி அப்படிங்கிற விஷயத்தில் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை நான் தூண்டப்படுவதற்காக இந்த பதிவு நான் கொடுக்கல. தயவுசெய்து லாட்டரி விளையாடுகின்ற நண்பர்கள் உங்களுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்தி பணம் பொருள் சம்பாதித்து உங்களுடைய எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் உங்கள் பயணம் இருக்கின்ற பொழுது இந்த லாட்டரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் உங்களை நுழைத்து கொண்டு அதிகமான பணத்தை இழக்க வேண்டாம் என்பதை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். லாட்டரி அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய போதை. அந்த போதைக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அந்த சூனியத்துக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து மீண்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயமாக இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு டயத்தில் ஒரு டைம் பாஸ் மாதிரி அதில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு மாதத்தில் ஒரு நாளோ 2 நாளோ அந்த இதில் விளையாடுங்க. மாதம் 30 நாளும் விளையாண்டு உங்கள் பணம் பொருள் செல்வாக்கியத்தை இழந்துடாதீங்க. அதனால் ஒரு கடனை அடைப்பதற்காக இன்னொரு கடனை நம்ம உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் மனப்பூர்வமாக கேட்டுக்கிறேன். சரிங்களா? அதனால் அதிர்ஷ்டத்துக்கு இன்னார்தான் கணக்கு கிடையாது. யாருக்கு வேண்டுமானாலும் அதிர்ஷ்டம் அடிக்கலாம். ஆனால் லாட்டரி அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக பல பேரை பாதிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சும் கூட, சில பேர் மட்டும்தான் வாழ்வாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் கூட அது நடத்தப்படுகிறது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக இருந்தும் கூட நாம் அதை வாங்கி ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம ஒரு முதல் பரிசை வாங்கணும், அதன் மூலயமா நம்ம ஒரு லக்ஸுரியஸான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, பணம் கிடைச்சா நான் ஒரு நல்ல விஷயங்கள் பலது பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், கோயில் பணிகள், அதாவது திருப்பணிகள், ஆன்மீக பயணங்கள் செல்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்யலாம்னு நினைக்கிறேன், ஏழை எளியோருக்கு இதன் மூலயமாக பணம் கிடைச்சி நான் உதவி உபகாரங்கள் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய கனவுகளை சுமந்து கொண்டு தான் அந்த இதில் ஈடுபடுறீங்க. அதனால் அது தவறுன்னு சொல்ல வரல, அதிகமாக ஈடுபட்டு பணம் பொருளை இழக்க வேண்டாம் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். அதுதான் தவறு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். மற்றபடி லாட்டரியில் வந்து பணம் கிடைச்சா வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா? வேணான்னு யாருமே சொல்ல மாட்டோம். ஏதோ ஒரு வகையில் கிடைக்கணும், அவ்வளவுதான். அதனால் வந்து முழு நேரத்தை அதுக்காக செலவழிக்காதீங்க. மாதம் 30 நாள் அதுக்காக செலவழிக்காதீங்க. ஒரு நாளைக்கு கட்டாயம் 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு அதில் விளையாண்டது ஆகணும்னு முடிவுக்கு வராதிங்க. அது மிகப்பெரிய தவறு. நம்மளை வந்து கண்டிப்பாக நிறைய கஷ்டங்களுக்கு ஆளாக்கிரும். அதனால் தயவு செய்து அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான எண்ணங்களை எல்லாம் கைவிட்டு விட்டு ஏதாவது ஒரு டயத்தில் ஒரு மாதத்தில் ஒன்றோ ரெண்டோ நாள் நீங்கள் விளையாடுங்க நண்பர்களே. இதுதான் ஒரு நல்ல விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. மற்றபடி மிதுன ராசிக்கு வந்து நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறத நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். மிதுன ராசியில் வந்து செவ்வாய் பகவானுடைய மிருகசீரஷம் நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் ராகு பகவானுடைய திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. இந்த குரு பகவானுடைய நட்சத்திரத்திற்கும் ராகு பகவானுடைய நட்சத்திரத்திற்கும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திற்கும் கரெக்டாக பொருந்தி வரக்கூடிய 3 எண்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது அல்லாமல் இந்த ராசிக்கென்று ஒரு சிறப்பான 3 எண்கள் அப்படிங்கிறது இருக்குது. மொத்தம் 6 எண்கள் இந்த ராசிக்கு சிறப்பான எண்களாக வருகின்றது. இது எப்போதுமே சிறப்பான ஒரு பலனை கொடுத்தே தீரும். அதன் அடிப்படையில் இந்த 6 இலக்க எண்களை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. 47 83 69, 47 83 69. இந்த 6 எண்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காமல் போகவே போகாது. ஏனென்று சொன்னால் இந்த எண்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த மிதுன ராசிக்கு உண்டு. அப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குற அந்த 47 அப்படிங்கிறது ராகு பகவானுடைய நம்பர் அப்படிங்கிறது கண்டிப்பாக முன்னாடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 83 அப்படின்னு கொடுத்துருக்கிற போது இந்த இடத்துல குரு பகவானுடைய நம்பரும் இருக்குது. அதே மாதிரி 69ன்னு கொடுத்துருக்குறேன். இந்த இடத்துல செவ்வாய் பகவானுடைய நம்பரும் இருக்குது. அதனால் இந்த 47 83 69 அப்படிங்கிற லைன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகத்தை தரக்கூடிய எண்கள் தான். பொதுவாகவே ராகு சம்பந்தப்படாமல் சூதாட்டத்தில் ஜெயிக்க முடியாது. செவ்வாய் சம்பந்தப்படாமல் அதில் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியாது. குரு பகவான் சம்பந்தப்படாமல் அந்த தன செல்வம் நமக்கு கிடைக்காது. இந்த 3 பேருடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இந்த ராசிக்கும் இந்த கொடுத்துருக்கிற 8ஆம் நம்பருக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இந்த ராசிக்கு நெருக்கமான நட்புறவை தரக்கூடிய ராசி அப்படிங்கிறது மகரம் அண்டு கும்பம், சனி பகவானுடைய நம்பர் 8 இங்கே கொடுத்துருக்கிறேன். இந்த ராசிக்கு மிகவும் நெருக்கமான நண்பர் அப்படிங்கிறது துலாம் ராசி அண்டு ரிஷப ராசி. இதனுடைய அதிபதி சுக்ரன். இவர் புதனோடு ஒரு நட்பு கிரகம். அதனால் இவரோட எண் 6 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். புரியுதுங்களா? அதற்கு அப்புறம் கேது பகவான் அப்படிங்கிற அவருடைய எண்ணும் இதற்கு இங்கே கொடுத்துருக்கிறேன், 7ஆம் எண். இங்கே அவரும் சம்பந்தப்படுவார். இப்போ கண்டிப்பாக இந்த 6 எண்களும் 6 கிரகங்களை மையப்படுத்தி கொடுத்துருக்கிறேன். அப்போ ஒரு சிறப்பான பலன் நிச்சயமாக உண்டு. இந்த 6 எண்களையும் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 47 83 69 69 38 74ன்னு விளையாண்டாலும் உங்கள் எண்கள் தான். இதையே 4 இலக்க எண்களாக நீங்கள் விளையாண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு 37 48 அப்படின்னு விளையாண்டால் அது உங்களுடைய எண்கள் தான். இந்த எண்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி அமைத்து விளையாடுகின்ற பொழுது நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தே தீரும். ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த கேரளா லாட்டரி ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 47 சம்மந்தப்படாமல் ஒரு இடமும் வந்திருக்காது. 7 4 சம்மந்தப்படாமல் எந்த இடத்துலையும் ஒரு வின்னிங் பாயிண்ட் கொடுத்துருக்க முடியாது. அதே மாதிரி 83ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய இடங்களில் அந்த 8 3 சம்மந்தப்படாமல் அந்த வின்னிங் பாயிண்ட் வந்திருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 69 அப்படிங்கிறத எப்படி திருப்பி போட்டாலும் 96 69 66 99 அப்படின்னு சொல்லி டபுள் எண்ணாக கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான யோகத்தை தரக்கூடிய எண்களாக இந்த எண்கள் இருக்கும். அப்போ இந்த எண்களை வைத்து ஜாக்பாட் விஷயத்தில் ஈடுபடுகின்ற பொழுது நிச்சயமாக இதில் தான் ஒரு வின்னிங் பாயிண்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ இதே எண்களை வந்து நம்ம லைனாக இதையே தேடிக்கிட்டு இருந்தோம்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. டக்குன்னு நாம் அந்த இடத்துல நின்று அதை விளையாடுகின்ற பொழுது நம்ம மைண்டு இதை உல்டா பண்ணி மாற்றி அமைச்சா என்ன அப்படிங்கிற ஒரு உத்தி உங்களுக்கு வேலை செய்யணும். ஒரு புத்தி அந்த இடத்துல வேலை செய்யும். சரி, இந்த இப்போ 47 83 இருக்குது, இதையே வந்து 37 78 போட்டு பார்க்கலாமா, 37 76 போட்டு பார்க்கலாமா, 47 76 போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்களாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா கட்டாயம் அதுக்குள்ளே தான் அந்த வின்னிங் இருக்கும். ஒரு அமௌண்ட் அதுக்குள்ளே தான் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இது வந்து நான் முழுக்க முழுக்க தெளிவாக கணிச்சு கொடுத்துருக்குறேன். நிச்சயமாக இதில் வந்து பரிசு வின் பண்ணாமல் விடவே மாட்டேங்க. நீங்கள் லாட்ரி ரிசல்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன எண்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய இடங்களில் வந்திருக்கும். நிறைய இடங்கள்ல இதே எண்கள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்றாவது ஒரு நாள் கிடைக்குதுன்னா இதில் தான் கிடைக்கும். அதனால் வந்து இந்த எண்களையே வச்சு நீங்கள் விளையாடுகின்ற பொழுது அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைத்தே தீரும். அவசரப்பட்டு ஒரு 10 நாள் இந்த எண்களை வச்சு விளையாண்டுட்டு சார் இதில் ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி 11வது நாள் நீங்கள் வேறு எண்களை பயன்படுத்துகின்ற பொழுது பழைய எண்களுக்கு அந்த இடத்துல ஒரு வின்னிங் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் ஏமாற்றப்பட்டுருவீங்க. அதனால் வந்து நம்ம எண்களையே வச்சு விளையாடுவோம். அதிலேயே கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லையா அது கிடைக்காட்டாலும் என்றைக்கா ஒரு நாளைக்கு கிடைச்சா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த எண்களையே மாற்றி மாற்றி அமைத்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அது சக்ஸஸாக இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவில் மீண்டும் மீண்டும் போட்டு இந்த எண்களை கேட்டுக்கங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகத்தை தரக்கூடிய எண்களாகத்தான் இருக்கும். அதனால் மிதுனராசி நண்பர்களுக்கு பொதுவான கணிப்பில் இந்த எண்கள் தான் உங்களுக்கு யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லி கணிச்சு கொடுத்துருக்குறேன். ஃபிக்ஸடாக பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி சுய ஜாதகங்களில் வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய லக்னாதிபதி அந்த மாதிரி அமைப்புகளில் எண்கள் மாறி வரும். அப்போ அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. சுய ஜாதகத்தில் வரக்கூடிய எண்கள் வேறையாக இருக்கும், இந்த பொதுவாக ராசிக்கு கொடுக்கக்கூடிய எண்கள் வேறு எண்களாக இருக்கும். நிச்சயமாக இதுவே உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரும் என்று சொல்லி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.